ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு குருவாயூர் கோயிலில் ஏற்பட்ட தீ விபத்து கோயிலின் பல பகுதிகளையும் எரித்து அழிக்கத் தொடங்கியது. அந்த நெருக்கடியான தருணத்தில் புனித குருவாயூர்ப்பன் சிலையின் பாதுகாப்புக்கு யாரும் முன்வர இயலாத சூழல் நிலவியது. ஆனால் கோயிலின் புகழ்பெற்ற யானை குருவாயூர் கேசவன் தன்னுடைய தைரியத்தையும் பக்தியையும் வெளிப்படுத்தியது. தீயின் தகிப்பு வெப்பத்தையும் புகையின் கடுமையையும் பொருட்படுத்தாமல் குருவாயூர் கேசவன் கருவறைக்குள் நுழைந்து புனித குருவாயூர்ப்பன் சிலையை தனது தாடியில் எடுத்து தூக்கிக் கொண்டது. தீயால் சூழப்பட்ட பாதைகளையும் தடைகளையும் தைரியமாக கடந்து சென்று சிலையை பாதுகாப்பான இடத்தில் இறக்கி வைத்து தன்னுடைய பெரிய தலையை இறைவன் முன் பணிந்து பக்தியுடன் வணங்கியது. இந்த தன்னலமற்ற துணிச்சலும் அர்ப்பணிப்பும் கேசவனுக்கு பக்தர்களின் இதயத்தில் மாறா இடத்தை பெற்றுத் தந்தது. அதன் தியாகம் பக்தர்களின் கண்களை கண்ணீரால் ஈரமாகச் செய்தது. இன்று வரை கேசவன் தினம் என்ற பெயரில் அதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் மரியாதையாக கொண்டாடப்படுகிறது. குருவாயூர் கேசவனின் இந்த தியாகமும் தெய்வீக செயல்களும் கோயிலின் வரலாற்றில் மறக்க முடியாத பெருமையாக நீடித்து பக்தர்களின் மனங்களில் தெய்வீகத்தின் உண்மையான அடையாளமாக எழுந்து நிற்கின்றன.